அண்மை செய்தி. சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அமைச்சர் ஐ. பெரியசாமியின் வீட்டில் காலை 7 மணி முதல் அமலாக்கத்துறை ரெய்டில் ஈடுபட்டு வருகின்றனர். ரெய்டு நடைபெற்று வரும் ஐ. பெரியசாமியின் வீட்டில் உள்ள ஒரு அறையின் சாவியை மட்டும் பணியாளர்கள் தர மறுப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை தருகிறார் எமது செய்தியாளர் கதிரவன். கதிரவன், வணக்கம். இது பற்றிய மேலும் விவரங்கள்.
தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருப்பவர் ஐ. பெரியசாமி அவர்கள். இவர் தொடர்புடைய சென்னை, திண்டுக்கல் உள்ளிட்ட 5 இடங்களை இன்று காலை முதலே அமலாக்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பா சென்னையில பசுமை வலை சாலையில் இருக்கக்கூடிய ரோஜா இல்லத்துல சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். 5க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில அவரது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அறை ஒன்று பூட்டப்பட்டு இருப்பதாகவும் அதன் சாவி அமலாக்கத்துறை அதிகாரிகள் தரப்படவில்லை என்றும் இதனால் பூட்டை உடைத்து சோதனை நடத்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அது ஐ. பெரியசாமி அவர்களுடைய அறையா, அதில் ஆவணங்கள் இருக்கிறதா என்பதற்காக அந்த சோதனையை நடத்துவதற்காக சென்ற போது அந்த அறை பூட்டப்பட்டிருப்பதாகவும் இது குறித்து ஐ. பெரியசாமி அவர்களிடம் கேட்டபோது முறையான பதில்கள் தரப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதனால பூட்டை உடைத்து அது அறையை சோதனையிட அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். அதுக்கு பூட்டை உடைக்க சுற்றி உள்ளிட்ட உபகரணங்களும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் எடுத்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் முன்னிலையில் இந்த சோதனைகள் நடத்தப்பட இருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. காலை முதலே 5க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் வீரர்கள் முன்னிலையில் இந்த பாதுகாப்போடும் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில தான் இந்த அறையை உடைப்பதற்காக தற்போது பூட்டு சுத்தியல் உள்ளிட்ட உபகரணங்களையும் அமலாக்கத்துறை எடுத்து சென்று அது அறையை கதவை பூட்டை உடைத்து உள்ளே சென்று சோதனை நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் பூட்டை உடைத்து சோதனை நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 5 இடங்களில் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. சட்டவிரோதமாக நில ஒதுக்கீடு செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த வழக்கில் இந்த சோதனை நடத்தப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில தற்போது அவரது அறையில் பூட்டுக் கொண்டிருப்பதனால நீண்ட நேரமாக காத்திருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் தற்போது பூட்டை உடைத்து சோதனை நடத்த திட்டமிட்டு அந்த பூட்டை உடைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி கதிரவன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.